அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கோவில் அருள்மிகு வாசீஸ்வரர் திருக்கோயில். இக்கோயிலில் உள்ள சிவபெருமான் பார்த்திங்கன்னா அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் ஆகிய மூவராலும் பாடப்பெற்றிருக்காங்க. தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலம், அதாவது இரநூத்தி எழுபத்தி நாலு கோயில்கள் இருக்கு இல்லையா, அதில் ஒரு தே கோயிலில் அந்த அதில் ஒரு கோயில் இது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபத்துக்கு கீழே பதினோரு விநாயகர்கள் இருக்கிறாங்க. அதற்கு விநாயகர் சபை அப்படின்னு பேரு. ஆதிசங்கரால பிரதிஷ்டை செய்யப்பட்ட சக்கரம் சிவபெருமானோட சந்நிதிக்கு பக்கத்துலேயே இருக்கு. சிவலிங்கம் இடப்புறம் சற்று நகர்ந்தாற் போல அமைஞ்சிருக்கும். சிவனோட தலையில வெட்டுக்காயம் வாசி அப்படின்ற கருவியால தோண்டினதால இந்த அப்போ சிவபெருமானோட தலையில வெட்டுக்காயம் பட்டது. அதனால தான் அவரை தொட்டு பூஜைகள் இங்கே செய்யப்படுறது கிடையாது. இந்த கோயில் எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோஷங்கள் நீக்கிறதுக்கும் திரு திருமண தடைகள் நீக்கவும் வந்து இது ரொம்ப ஃபேமஸ் ஆனது. வாங்க பார்ப்போம். ஸோ இங்கே இருக்க மூலவரை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசீஸ்வரர். ஏன்னா வந்து வாசி அப்படின்ற அந்த கருவினால் தோண்டப்பட்டதுனால அதுக்கு அவருக்கு வந்து பேர் வந்து வாசீஸ்வரர். அவரை இன்னொரு பேர் சொல்லியும் கூப்பிடுறாங்க, பசுபதீஸ்வரர். இன்னொன்று அம்பாளை என்ன சொல்கிறாங்கன்னா தங்காதலி, பசுபதி நாயகி மற்றும் மோகனாம்பாள் அப்படின்ட்டு கூப்பிடுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து தலை கோயிலோட வரலாறு பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் வந்து மூங்கில் வனமாக இருந்துதான். அப்போது ஒரு நாள் என்ன ஆச்சா, பசுக்களை மேய்ச்சிக்கிட்டு ஒரு மேய்ப்பன் வந்து அந்த இடத்துல இருந்திருக்காங்க. ஒரு பர்டிகுலர் பசு மட்டும் என்ன பண்ணுதான், ஒரு குன்று மாதிரி இருக்கிற ஒரு பிளேஸில் பால் சொரிஞ்சிக்கிட்டே இருக்கான். இதை மேய்ப்பன் பார்த்துட்டு உடனே வந்து ராஜாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்களாம். ராஜா அந்த இடத்துக்கு வராரு. அப்போது வாசி அப்படின்ற ஒரு கருவி மூலியமாக வந்து பிளேஸை தோண்ட சொல்கிறாரு. அந்த இடத்த தோண்டும் போது ரத்தம் வந்து பீறிட்டு வருது. இதை பார்த்ததும் வந்து மன்னர் வந்து ரொம்ப பயந்துடுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பா பானையில் ஒரு விஷமுள்ள பாம்பை வந்து அவரோட எதிரிகள் வந்து வச்சுட்டு போயிடுறாங்க. மன்னர் அதை எடுத்து ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ட்டு நினைக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பாட்டி அந்த பிளேஸ்க்கு வந்து அந்த பாம்பை பாம்பாட்டி வந்து அந்த பாம்பை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ச அந்த ராஜா அரண்மனைக்கு போகிறாரு. அரண்மனையில் போயிட்டு தூங்கிட்டு இருக்கும்போது ராஜாவோட கனவுல சிவபெருமான் வராரு. சிவபெருமான் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி அந்த இடத்துல சுயம்பு லிங்கமா இருக்கிறது நான் தான், மேலும் பாம்பு கிட்டேருந்து உன்னை காப்பாத்தின காப்பாற்ற பாம்பாட்டியா வந்ததும் நான் தான் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டதும் மன்னர் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாரு. உடனே வந்து அந்த சுயம்பு லிங்கத்துக்கு கோயில் எழுப்புறாரு. வாசி அப்படின்ற அந்த கருவினால வந்து தோண்டப்படும் போது அவருக்கு சிவபெருமானுக்கு வெட்டுக்காயம் ஏற்பட்டதுனால அதனால அந்த கோயில்ல இருக்கிற சிவபெருமான வாசீஸ்வரர் அப்படின்ட்டு சொல்றாங்க.
நெக்ஸ்ட் வந்து இன்னொரு கதை பார்த்தீங்கன்னா பிரம்மா மற்றும் தாழம்பூ கதை. அதாவது சிவபெருமானோட முடியை, அதாவது அது அவரோட எண்டிங் பாயிண்ட்டை வந்து பார்க்கறதுக்கு சேலஞ்சு, அதாவது சிவபெருமான் பா பார்க்க முடியுமா அப்படின்ட்டு பிரம்மனையும் விஷ்ணுவையும் கேட்குறாங்க. அதை வந்து இவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. பிரம்மன் என்ன பண்ணுறாருன்னா அன்னப்பறவையாக வேடம் அன்னப்பறவையாக வடிவம் அமைச்சிட்டு அவரோட முடி முடிப்பகுதியோட எண்டை வந்து பார்க்கறதுக்கு பறந்து போகிறாரு. விஷ்ணு வந்து பன்றியாக மாறி சிவபெருமானோ சிவபெருமானோட அடி, அதாவது அவரோட எண்டிங் பாயிண்ட்டை பார்க்கறதுக்கு வ வராகனாக மாறி போகிறாரு. ஆனால் விஷ்ணுவாலையும் பிரம்மனாலையும் பார்க்க முடியல. ஆனால் விஷ்ணு பகவான் என்ன பண்ணுறாரு, தன்னோட தோல்வியை ஒத்துக்கிறாரு. ஆனால் பிரம்மன் தான் பார்த்ததா பொய் சொல்கிறாரு. அவருக்கு பொய், அவரோட பொய்க்கு சப்போர்ட்டாக வந்து இந்த தாழம்பூவும் வந்து பொய் சொன்னதால் சிவபெருமான் அந்த தாழம்பூவுக்கு இனிமேல்ட்டு என்னோட பூஜைக்கு பூஜையில் உனக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ அந்த தாழம்பூ சாப விமோசனம் கேட்க தன்னோட அதாவது சிவராத்திரியில் ஒரே ஒரு அந்த ஒரு நாள் மட்டும் வந்து அந்த தாழம்பூவை வச்சு தன்னோட தலையில் வச்சு வழிபடலாம் அப்படின்னு சாப விமோசனம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா பிரம்மனுக்கும் எந்த இடத்துலையுமே கோயில் இருக்காது அப்படின்ட்டும் சாபமிட்டதாக சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து விநாயகர் சபை. ஸோ விநாயகர் பார்த்தீங்கன்னா இங்கே பதினோரு விநாயகர்கள் ஒன்றா இருக்கிறாங்க. இந்த இந்த ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்க்கும்போது விஷ்ணு பகவான் அசுரர்களை அழிச்சது அழிச்ச அந்த இது பாவத்தினால பதினாறு செல்வங்களில் பதினோரு செல்வங்களை இழந்துடுறாரு. இதை பற்றி சிவபெருமான் கிட்ட முறையிடுறாரு. உடனே சிவபெருமான் பதினோரு விநாயகர்களை அங்கே பிரதிஷ்டை செய்து வணங்கினா அவரோட செல்வங்களை மீண்டும் பெறலான்னு சொல்ல, அதே மாதிரி இத்தலத்தில் வந்து பதினோரு விநாயகர்களை விஷ்ணு பகவான் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு தன்னோட பதினாறு செல்வங்களையும், அதாவது இழந்த செல்வங்களை மீண்டும் பெற்றதா ஒரு கதை இருக்கு. இன்னொரு கதை இதுக்கு இதே சபைக்கு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் திரிபுராந்தகர்களை அழிக்கிறதுக்காக கிளம்பி போகிறாரு. போகிறப்போ விநாயகரை வழிபடாம சென்றதால விநாயகர் ஒரு சபை அமைச்சு சிவபெருமானை கொஸ்டின் பண்றதால கொஸ்டின் பண்ற மாதிரியும் ஒரு கதை இருக்கிறதா சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து தங்காதலி. தங்காதலி வந்து ஏன் இந்த பேர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்ஷனோட யாகத்துக்கு பார்வதி தேவியார் போகிறாங்க சிவபெருமானோட பெர்மிஷன் இல்லாமல். இதனால சிவபெருமான் கோபம் கொண்டு பார்வதி தேவியாரை பூமியில சாதாரண பெண்ணாக பிறக்க சாபமிடுறாரு. சாதாரண பெண்ணாக பூமியில பிறந்த பார்வதி தேவியார் சிவபெருமானை நோக்கி வழி வழிபடுறாங்க, தவம் செய்கிறாங்க. உடனே சிவபெருமான் தன்னோட மனம் இறங்கி கீழே வந்துட்டு அவங்கள அக்செப்ட் பண்றாரு. அப்போ அவர் வந்து தன்னோட பார்வதி தேவியாரை தங் தன் காதலி அப்படின்னு கூப்பிட்டதால இங்க இருக்கிற அம்பாளை தன் தங்காதலி அப்படின்னு சொல்றதாகவும் சொல்லப்படுது.
ஸோ இதுதான் வந்து இந்த கோயிலோட தர தல வரலாறு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கோயில். சோழ மன்னர்கள் காலத்துலேருந்து இருக்கிற ஒரு கோயில். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா இது வந்து பாடல் பெற்ற ஸ்தலம். இது எப்படி போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் ரயில்வே ஸ்டேஷன், அதாவது திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிட்டிங்கன்னா அங்கேருந்து சிக்ஸ் கிலோமீட்டர்ஸில் இருக்குது. நீங்கள் வந்து அங்கேருந்து ஒரு ஆட்டோ எடுத்திங்கன்னா போயிடலாம். கோயில் வந்து ரொம்ப காலியாக இருக்கும். ரொம்ப பேருக்கு இந்த கோயிலோட அருமை தெரியல. ரொம்ப பேருக்கு வந்து இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்றதும் தெரியாமல் இருக்குது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.